வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறேன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பாசுமதி அரிசி, பச்சை பட்டாணி, உப்பு, சோளம், கோழி இறைச்சி, குடமிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன், கேரட், முட்டை, ஒய்ஸ்டர் சோஸ், நல்லெண்ணெய், சோயா சோஸ், தனி மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர், சோளன்மா. முதல்ல நாங்கள் இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல நாங்கள் அரிசியை கழுவி அவிய வச்சு கொள்ளுவோம். இதுல பாத்தீங்கன்னா முந்நூறு கிராம் அரிசி அப்படி எடுத்திருக்கிறேன். இது ஒரு அஞ்சு பேருக்கு காணக்கூடிய மாதிரி தான் நாங்கள் இப்ப செய்ய போறோம். முதல்ல நாங்கள் இந்த அரிசியை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். அரிசியை வந்து நல்லா பிணைஞ்சி ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும். அதில் இருக்கிற பால் நிறத்துல அதுலேருந்து தண்ணி வரும். அது வரும் மட்டும் நாங்கள் நல்லா பிணைஞ்சு கழுவணும். இல்லையா எங்களுக்கு சமைக்க பொங்கி ஊத்துண்டும். ஆனபடியா நல்ல வடிவா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இந்த விரலின் அளவுக்கு தான் நான் தண்ணி வச்சு அவிய வச்சிருக்கிறேன். இப்ப வந்து நாங்கள் இந்த மரக்கறியை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கேரட்ல தோல்ல தான் எங்களுக்கு நார்ச்சத்து அதிக அளவு இருக்கு. ஆனபடியா நாங்கள் சும்மா சுரண்டி எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்தெடுத்த மரக்கறியை ரெண்டு மூன்று தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்த மரக்கறியில நாங்கள் சின்னனா வெட்டி கொள்ளுவோம்.
குடமிளகாய் வந்து எங்களுக்கு பாதி எடுத்தா காணும். இப்போ நாங்கள் அதன் விதையில நீக்கி விட்டு சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். முட்டையை உடைச்சி நாங்கள் அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சோயா சோஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒன்று ரெண்டு மூன்று மேசக்கரண்டி அப்படி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒய்ஸ்டர் சோஸ் இது வந்து நான் ஒரு மேசக்கரண்டி எப்படி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்க, ஒரு மேசக்கரண்டி எப்படி எடுத்திருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் சோளன்மா இது வந்து நான் ஒரு தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். அடுத்து நல்லா கலந்து கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டு இதோட சுடுதண்ணியும் நாங்கள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து கொள்வோம். அப்போ எங்களுக்கு சோழன்மா வந்து கட்டி இல்லாமல் நல்ல வடிவாக கரைப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
அடுப்பில் சட்டியை வச்சு ஹீட் பண்ணிட்டு இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு பாருங்க, நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் இதுக்குள்ள பச்சை மிளகாயை போட்டுக்கொள்ள போகிறேன். பச்சை மிளகாய் இந்த எண்ணெயில் பொறிப்பட்டால் தான் எங்களுக்கு உரைப்பாக இருக்கும். இப்போ மிளகாயில இருக்கிற உரைப்பை எண்ணெயோட சேரிக்க எங்களுக்கு மற்ற மரக்கறிகளும் உரைப்பாக இருக்கும். இனி நாங்கள் வெள்ளைப்பூடை சேர்த்துக் கொள்ளுவோம். வெங்காயம், பாருங்க, வெங்காயம் இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த கோழி இறைச்சியை போட்டுக்கொள்ளணும். கோழி இறைச்சியை போட்டு நல்லா கலந்து விட்டு நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். இறைச்சியில இருந்து தண்ணி விட்டு எங்களுக்கு அவிஞ்சு வரும். அப்படியே மூடி வச்சுக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு கோழி இறைச்சி நல்லா அவிஞ்சு பாருங்க வெள்ளை கலர்ல வந்துட்டது. இப்படி வரைக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த கேரட்டை சேர்த்துக் கொள்ளணும். கேரட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு மூடி விட்டுக் கொள்ளுவோம். ஏன்னா கேரட் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறபடியா அவிய டைம் எடுக்கும். அதுபடியா அப்படியே மூடி விட்டுக் கொள்ளுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி விட்டா எங்களுக்கு அரை பதமத்துல அவிஞ்சு வந்துடும். அப்போ அது எங்களுக்கு அளவா இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு கேரட்டும் வந்து கொஞ்சம் அவிஞ்சிட்டது. இப்படி அவியக்குள்ள கல்லுப்பு தான் போட போறோம். பாருங்க, தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் உப்பை சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் உப்பு கணக்க சாப்பிட்றதா இருந்தா நீங்கள் உப்பு கூட சேர்க்கலாம். உப்பு வந்து உடலுக்கு கூடாது. ஆனபடியா நாங்கள் அளவோட கொஞ்சமா சேர்க்கிறது நல்லது. எங்களுக்கு எங்களோட உடல் உடல் வளர்ச்சிக்கு நல்ல. ஏன்னா அந்த மரக்கறியில இயற்கையாகவே இதுகளில் உப்பு இருக்கும். ஆனபடியா நாங்கள் உப்பை குறைச்சி சாப்பிட்றது எங்களுக்கு மிகவும் நல்ல.
இந்த பாருங்க எல்லாம் அவிஞ்சிட்டு இப்போ நான் வந்து பச்சை பட்டாணியை சேர்த்துக்கொள்றேன். பச்சை பட்டாணி, சோளன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். வந்து மூடிக்கொள்ளுவோம். இப்படி முக்கால் பதம் அவிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் இனியும் இதுலையும் வந்து ஒரு கொஞ்சமா பாருங்க நல்லெண்ணெய் கொஞ்சம் போல விட்டுருக்கிறேன். ரெண்டு மேச கரண்டி அப்படி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கிறேன் பாருங்க. தனி மிளகாய் தூள் நல்லா உரைக்கும் பாருங்க. நான் அரை தேக்கரண்டி அப்படி இந்த எண்ணெயில போட்டுக்கொள்றேன். ஏன் இந்த எண்ணெயில போடுறதுன்னா அப்ப எங்களுக்கு தூள் பொரிஞ்சு பச்சை மணம் இல்லாம நல்லா டேஸ்டா வரும் எங்களுக்கு சாப்பாடு. அதுபடியே இந்த எண்ணெயில முதல் நான் இந்த தூளை பொரிக்க விடுவோம். பாருங்க தூள் பொரிஞ்சு முதல் கலர் மாறி வேறது தெரியும். இப்படி வரைக்கும் இந்த எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க தூள் எல்லாம் போட்டு நல்லா நாங்கள் கலந்து விட்டுட்டோம். இனி நாங்கள் இதுக்குள்ள குடமிளகாய் வெட்டி வச்சிருந்தாங்களானே அதையும் கலந்து கொள்ள போறோம். குடமிளகாயில உங்களுக்கு நல்லா அவியணும் வந்து இல்லை. குடமிளகாயும் போட்டு கலந்துட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள் oyster sauce, soya sauce, cornflour எல்லாம் அந்த கலவையை இதுக்கு விட்டு கொள்ள போறோம். விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ள போறோம். பாருங்க கலந்து நல்ல லோ ஹீட்ல வச்சுக்கொண்டு மூடி விடுவோம். நல்ல லோவில் விட்டு கொள்ளுவோம். மற்ற அடுப்பை மூட்டி சட்டியை ஹீட் பண்ணுவோம். இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்வோம். பாருங்க நான் நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நாங்கள் அடிச்சு வச்சிருந்த முட்டையை இதுக்கு விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கிளறி விட்டு பொரிச்சு எடுத்துக் கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நான் சின்னனா நல்லா வெட்டி சின்னனா பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டையை நல்லா கிளறி பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. இனி நாங்கள் அந்த கலவைக்குள்ள கலந்து கொள்ளுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் லோ ஹீட்ல ஒய்ஸ்டர் சோஸ், சோயா சோஸ் எல்லாம் கார்ன்ஃப்ளவர் எல்லாம் கலந்து சூடாக வச்சிருந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் கொஞ்சம் ஹீட்டை கூட்டி கொண்டு இதுக்குள்ள இந்த முட்டை கலவையை கொட்டி கொள்ளுவோம். கொட்டி நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்ப்ரிங் ஆனியனை போடுவோம். ஸ்ப்ரிங் ஆனியன் எங்களுக்கு அவியணும் இல்லை, அரவியலாக இருந்தாலும் ஓகே, நாங்கள் அதை பச்சையாகவே சாப்பிடக்கூடிய ஒன்று தான். ஆனபடியாக இப்போ நாங்கள் கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இப்படி கலந்துட்டு நாங்கள் ஏற்கனவே சோறு காய்ச்சி வச்சு நாங்கள் அந்த சோறு இதோட கலந்து கொள்ளுவோம். கார்ன்ஃப்ளவர் என்னத்துக்கு போடுறேன்னா சோழன்மா ஒன்னோட ஒன்று ஒட்டி கொள்ளாம இருக்கிறதுக்காக தான் போடுறது. இப்போ பாருங்க, சோறு இப்போ இதுல கொஞ்சம் ஒட்டி கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, கூடைக்கு தனித்தனியா வந்திருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அதனால நாங்கள் கலந்து விடணும். கலந்து விட்டா ஒரு தனித்தனியாவா வந்துடும். இப்போ பாருங்க, சோறு நாங்கள் நல்லா கலந்து விட்டோம். நல்லா கலந்து விட்டு இப்போ எங்களுக்கு சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, சோறெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாம தனித்தனியே இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். சோழன்மா நாங்கள் சேர்த்து செய்தோம்னா அது ஒட்டாது, சோறெல்லாம் கட்டியா இருக்கா, தனித்தனியே இருக்கும்.
நாங்கள் செய்தெடுத்த சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு நாங்கள் கறி கணக்க வைக்கணும் இல்லை, ஒரு சம்பல் அல்லது ஒரு கோழி இறைச்சி, மீன், இறால் பொரியலோடையே சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.